வணக்கம். எழுச்சி தமிழர் முனைவர் தொல் திருமாவளவன் அவர்களின் அமைப்பாய்த் திரள்வோம் எனும் தொகுப்பிலிருந்து 19ஆம் அத்தியாயமான கற்றலும் கற்பித்தலும் எனும் தலைப்பினை உங்களுக்காக வாசிப்பது பாண்டிச்சேரி அபிஷேகப்பாக்கத்திலிருந்து ஆதிசிவன். கற்றலும் கற்பித்தலும் மானுடத்தின் சிறப்பியல்பாகும். ஒரு நிலையிலிருந்து இன்னொரு நிலைக்கு முற்போக்கான வகையில் மானுடம் வளர்ச்சி அடைவதற்கு இதுவே அடிப்படையாக அமைகிறது. வாழ்வின் போக்கில் மனிதன் ஒன்றை அறிந்து கொள்வதும் புரிந்து கொள்வதும் அவனுக்கு ஏராளமான பட்டறிவை வழங்குகிறது. அவனை சூழ்ந்துள்ள இயற்கையிலிருந்தும் அவன் சார்ந்துள்ள சமூகத்திலிருந்தும் அவன் சந்திக்கும் சிக்கல்களிலிருந்தும் அவன் எதிர்கொள்ளும் சவால்களிலிருந்தும் அவனை தொடரும் வெற்றி தோல்விகளிலிருந்தும் இன்னும் இவை போன்றவற்றிலிருந்தும் அவன் ஏராளமானவற்றை கற்றுக்கொள்கிற வாய்ப்பை பெறுகிறான். நல்லவை அல்லவை, நன்மை தீமை, உண்மை பொய்மை போன்ற விவரங்களை கற்றுக்கொள்கிறான். நட்பை புரிந்து கொள்ளவும் பகையை அறிந்து கொள்ளவும் ஒன்றோடு ஒன்றை ஒப்பீடு செய்யவும் ஒவ்வொன்றையும் மதிப்பீடு செய்யவும் தன்னை உணர்ந்து கொள்ளவும் சூழல்களை தெரிந்து கொள்ளவும் இவை போன்ற எண்ணற்ற விவரங்களை மனிதன் தனது வாழ்க்கை போராட்டத்தினூடாக கற்றுக்கொள்கிறான். அரசியல், பொருளியல், பண்பாடு உள்ளிட்ட அனைத்து தளங்களிலும் உள்ள மனித உறவுகள் தொடர்பாகவும் நிலம், நீர், நெருப்பு, காற்று மற்றும் ஆகாயம் என்னும் ஐம்பெரும் பூதங்களான இயற்கை தொடர்பாகவும் மனிதன் தனக்குள்ள ஈடுபாட்டின் அடிப்படையில் கணக்கிலடங்கா விவரங்களை கற்றுக்கொள்கிறான். தனக்கான தேவைகளை உணரும் போது அவற்றை அடைவதற்கான முயற்சிகளை மேற்கொள்வது மனிதனின் தவிர்க்க முடியாத கடமையாகிறது. அந்த கடமையே உழைப்பாகிறது. அதாவது தேவைகளை நிறைவேற்றுவதற்கான முயற்சியே உழைப்பாகும். அத்தகைய உழைப்புதான் மனிதனுக்கு யாவற்றையும் கற்பதற்குரிய வாய்ப்பை வழங்குகிறது. அதாவது உழைப்பிலிருந்தே மனிதன் பலவற்றையும் கற்றுக்கொள்கிறான். உணவு, உடை மற்றும் உறைவிடம் போன்ற அடிப்படை தேவைகளுக்காகவும் உழைக்கிறான். உரிமை, பாதுகாப்பு, அதிகாரம் போன்ற அரசியல் தேவைகளுக்காகவும் உழைக்கிறான். பாடுபடுவதும் உழைப்புதான், போராடுவதும் உழைப்புதான். சிந்திப்பது, ஆய்வது, படைப்பது, பரப்புவது போன்ற செயல்பாடுகளும் உழைப்புதான். இத்தகைய உழைப்பிலிருந்து மனிதன் ஏராளம் கற்றுக்கொள்கிறான். இவ்வாறு மனிதன் கற்றுக்கொள்ளும் ஒவ்வொன்றையும் பிறருக்கு கற்பித்தல் என்னும் உழைப்பையும் மேற்கொள்கிறான்.
கற்பதும் கற்பித்தலும் ஒரே நேரத்தில் அல்லது சமகாலத்தில் தொடர்ச்சியாக நிகழ்ந்து கொண்டே இருக்கிறது. கற்றல் கற்பித்தல் என்கிற தொடர் இயக்கத்தின் விளைச்சலே இன்றைய மானுடத்தின் வளர்ச்சி நிலை என்பதாகும். மனிதன் எதை கற்றுக்கொள்கிறானோ அதை பிறருக்கும் கற்பிக்கிறான். இதுவே மானுட நாகரிகத்தின் அடிப்படையாக அமைகிறது. கற்றல் மற்றும் கற்பித்தல் என்பதை முறைப்படுத்தும் போதும் நிலைப்படுத்தும் போதும் அது மானுடத்தின் நாகரீகமாக அல்லது பண்பாடாக முதிர்ச்சி பெறுகிறது. ஒரு தலைமுறை தாம் கற்றுக்கொண்டதை இன்னொரு தலைமுறைக்கு கற்பிப்பது பல்வேறு வடிவங்களில் நிகழ்கிறது. நிறுவனமயப்படுத்தப்பட்ட அமைப்புகளின் வழியாகவும் நிறுவனமயப்படுத்தப்படாத பிற அமைப்புகளின் வழியாகவும் தனிநபர்களின் அல்லது குழுக்களின் வாயிலாகவும் இத்தகைய கற்பித்தல் போக்கானது அடுத்தடுத்த தலைமுறைகளுக்கு நிகழ்ந்து கொண்டே இருக்கிறது. சான்றாக, ஒரு சமூகம் அல்லது ஒரு இனக்குழு தம்முடைய பண்பாட்டு நெறிமுறைகளை ஒரு தலைமுறையிடமிருந்தே இன்னொரு தலைமுறைக்கு கற்றுக்கொள்கிறது. அவ்வாறு கற்றுக்கொண்டதை அடுத்த தலைமுறைக்கு கற்பிக்கிறது. இத்தகைய கற்றல் மற்றும் கற்பித்தலை குடும்பம், சாதி, இனம், மொழி மற்றும் மதம் போன்ற அமைப்புகளின் வாயிலாக நிகழ்த்துகிறது. இவற்றில் மதம் என்பதை நிறுவனமயப்படுத்தப்பட்ட அமைப்பு என அறியலாம். மற்றவை நிறுவனமயப்படுத்தப்படாத அல்லது ஓரளவே நிறுவன தன்மை பெற்ற அமைப்புகள் எனலாம். குறிப்பாக குடும்பம் என்பது ஓரளவில் நிறுவனமயப்படுத்தப்பட்ட ஓர் அமைப்பாகவே இயங்கக்கூடியதாகும். அதாவது, ஒரு தலைமுறை கற்றுக்கொண்ட பண்பாட்டு நெறிமுறைகளை இன்னொரு தலைமுறைக்கு இத்தகைய நிறுவனமயமான அல்லது நிறுவன தன்மைகளை பெற்ற அல்லது நிறுவனமயப்படுத்தப்படாத அமைப்புகளின் வழியாக எடுத்துச் செல்லும் நடவடிக்கைகளே கற்பித்தல் என்பதாகும். ஒரு சாதி அல்லது ஓர் இனம் தனக்கான உணவு முறையை, உணவுக்கான உற்பத்தி முறையை, உணவு உண்ணும் முறையை தமக்குரிய மரபாகவோ அல்லது பண்பாடாகவோ ஒரு தலைமுறையிலிருந்து இன்னொரு தலைமுறைக்கு எடுத்துச் செல்கிறது. இவ்வாறே உடை உடுத்தும் முறை, உடை வடிவமைப்பு முறை, அதற்கான தொழில்நுட்பம், உடைக்குரிய மூலப்பொருளை ஈட்டுதல் முறை அல்லது உற்பத்தி முறை போன்றவற்றை கற்றுக்கொண்ட ஒரு தலைமுறை இவற்றை இன்னொரு தலைமுறைக்கு கற்பிப்பதை தமது கடமையாக ஏற்று இயங்குகிறது. உறைவிடங்களை அமைத்துக் கொள்வதிலும் இத்தகைய நடைமுறைகளே கையாளப்படுகிறது. குடிசை அல்லது வீடுகளை கட்டும் முறை, வீதிகளை அமைக்கும் முறை, கோயில் அல்லது குலதெய்வங்களுக்கான அமைவிடங்களை உருவாக்கும் முறை, குளம் அல்லது ஏரிகளை வெட்டும் முறை போன்ற பல்வேறு நடைமுறைகளை உறைவிடங்களை அமைப்பதில் ஒரு தலைமுறையிடமிருந்து இன்னொரு தலைமுறை கற்றுக்கொள்ளவும் கற்பிக்கவும் செய்கிறது. இவ்வாறு இசை, நடனம் அல்லது நாட்டியம், சிற்பம், ஓவியம் போன்ற கலைகள், இலக்கியம், பண்பாடு, மருத்துவம், வானவியல் அல்லது சோதிடம் உள்ளிட்ட இன்ன பிற தளங்களிலும் இத்தகைய கற்றல் மற்றும் கற்பித்தல் தொடர்ந்து இயங்குகிறது. இவை யாவும் ஏதேனும் ஒரு வகையிலான அமைப்புகளின் வழியாகவே நிகழ்கின்றன.
இத்தகைய அமைப்புகள் சமூக நிறுவனங்களாகவோ அரசு நிறுவனங்களாகவோ இருக்கலாம். குடும்பம், சாதி, மதம் போன்றவை சமூக நிறுவனங்களாகவும், பள்ளி, கல்லூரி, பல்கலைக்கழகம் போன்றவை அரசு நிறுவனங்களாகவும் இயங்குபவையாகும். சமூகம், அரசியல், வரலாறு, தத்துவம், பொருளியல், இலக்கியம், அறிவியல், கணிதம் போன்ற அனைத்தும் அத்தகைய சமூக நிறுவனங்கள் அல்லது அரசு நிறுவனங்கள் என்கிற அமைப்புகளின் வழியாகவே கற்பிக்கப்படுகின்றன. கற்றல் மற்றும் கற்பித்தல் என்பதிலும் பாகுபாடுகளை கடைபிடிக்கும் நிலை மானுடத்தில் நிலவுகிறது. ஒருவன் எதை கற்கலாம் அல்லது கற்கக்கூடாது என்பதையும் ஆதிக்கவாதிகள் தீர்மானிக்கிற நிலை மானுட சமூகத்தில் நிலவுகிறது. குறிப்பாக சாதி மத நிறுவனங்கள் அந்தந்த சாதி மதங்களை சார்ந்தவர்களை மட்டுமே அந்தந்த சாதி மதங்கள் தொடர்பான கல்வியை பெறலாம் என்கிற நிலையை உருவாக்கியுள்ளன. அதிலும் குறிப்பாக ஒரு மதத்தை சார்ந்த பல்வேறு குலங்கள் அந்தந்த குலங்களுக்குரிய தொழில் மற்றும் மரபுகள் தொடர்பாக மட்டுமே கற்றுக்கொள்ளவும் கற்பிக்கவும் முடியும் என்கிற கட்டுப்பாடுகளை உருவாக்கியுள்ளதை காணலாம். ஒரு குலத்தை சார்ந்தவர் இன்னொரு குலத்தின் தொழிலையோ வாழ்வியல் முறைகளையோ கற்றுக்கொள்ளக்கூடாது என்கிற நிலை இந்திய சமூகத்தில் நிலவுகிறது. மானுடத்தின் பிற சமூகங்களிலும் வேறு வடிவங்களில் இத்தகைய கட்டுப்பாடுகள் நிலவலாம். அதாவது ஆதிக்கம் செலுத்துவோர் எவராயினும் அவர்கள் பிற உழைக்கும் மக்களை ஓரங்கட்டுவதிலும் ஒதுக்குவதிலும் பொது நீரோட்டத்திலிருந்து விலக்கி ஒடுக்குவதிலும் ஒரே கருத்தினை கொண்டிருப்பார்கள். அதன்படி கற்பது மற்றும் கற்பிப்பது என்கிற நடைமுறைகளிலும் அத்தகைய ஆதிக்கவாதிகள் சனநாயகத்துக்கு புறம்பான நிலைப்பாடுகளையே மேற்கொள்வார்கள். ஒன்றை கற்றுக்கொள்ளவும் அல்லது கற்பிக்கவும் ஒருவர் அனுமதிக்கப்படும் போது இன்னொருவர் மறுக்கப்படுவது சனநாயகத்திற்கு புறம்பானதே ஆகும். சனநாயகத்தை மறுக்கும் அனைத்தும் சமத்துவத்தையும் மறுக்கும். சனநாயகத்தை வென்றெடுப்பதன் வழியே சமத்துவத்தை நிலைநாட்ட இயலும். அத்தகைய சனநாயகம் மற்றும் சமத்துவம் பற்றிய புரிதலையும் அவற்றின் அடிப்படையிலான செயற்பாடுகளையும் கொண்ட மக்கள் திரள் கற்றலும் கற்பித்தலும் என்கிற வகையில் அரசியல் படுத்தப்படுதல் தேவையாகும். ஓர் அமைப்பை வழிநடத்துவோர் மற்றும் அந்த அமைப்பை பின்பற்றுவோர் தமது அமைப்பின் கொள்கை கோட்பாடுகளை கற்றுக்கொள்வதும் பிறருக்கு கற்பிப்பதும் அமைப்பாதல் நடவடிக்கையில் தேவையானதாக அமையும். அதாவது கற்றல் கற்பித்தல் என்னும் செயற்பாடுகள் அரசியல் படுத்துதலின் நடவடிக்கைகளே ஆகும். அமைப்பாக்கப்பட வேண்டிய மக்கள் திரளோடு கலந்துரையாடுவதும் களப்பணியாற்றுவதும் போராடுவதும் கற்றலுக்கும் கற்பித்தலுக்கும் ஏதுவானதாக அமையும். அதாவது களப்பணியாளர்கள் மக்களிடமிருந்தும் மக்கள் களப்பணியாளர்களிடமிருந்தும் கற்றுக்கொள்வதும் கற்பித்தலும் சமகாலத்தில் நிகழும். அத்துடன் இத்தகைய நடைமுறையானது தொடர்ந்து நிகழ்வதற்கு நிறுவனமயப்படுத்தப்பட்ட அமைப்பு வழியாக முறைப்படுத்துதலும் தேவையாக அமையும். அமைப்பின் கொள்கை மற்றும் கோட்பாடுகளின் தெளிவும் திறமும் உள்ள வல்லுநர்களை கொண்டு அமைப்பை வழிநடத்துவோர் மற்றும் களப்பணியாளர்களுக்கு கற்பித்தலை முறைப்படுத்துதல் என்பது அரசியல் படுத்தும் நடவடிக்கையின் ஒரு பகுதியே ஆகும். அத்தகைய கோட்பாட்டு வல்லுநர்களை அடையாளம் காண்பதும் அல்லது உருவாக்குவதும் அரசியல் படுத்தும் பணிகளை அவர்களிடத்தில் ஒப்படைப்பதும் அமைப்பாதல் நடவடிக்கையில் ஓர் அங்கமாகும். அமைப்பை வழிநடத்துதல், அமைப்பை வழிநடத்தும் பொறுப்பாளர்களை இயக்குதல், அத்தகைய பொறுப்பாளர்களுக்குரிய தலைமை பண்புகளை பெருக்குதல், அவர்களிடமிருந்து ஆளுமை மிக்க தலைவர்களை தெரிவு செய்தல், கொள்கை விளக்குனர் மற்றும் பரப்புனர்களை உருவாக்குதல் போன்ற பயிற்சிகளை தொடர்ந்து வழங்கும் நடவடிக்கைகள் யாவும் அரசியல் படுத்துதல் அல்லது அமைப்பாதல் என்பதே ஆகும். கொள்கை மற்றும் கோட்பாடுகளுக்கேற்ற செயல் திட்டங்களை வகுப்பதும், செயல் திட்டங்களை நடைமுறைப்படுத்துவதற்குரிய உத்திகளை வரையறுப்பதும், அதற்கான களங்களை கட்டமைப்பதும், களப்பணியாளர்களை உருவாக்குவதும், கருத்தொருமித்த தோழர்களை தோழமை சக்திகளை இணைத்துக் கொள்வதும், வெகு மக்களின் ஆதரவை திரட்டுவதும், அதற்குரிய பரப்புரைகளை செய்வதும் போன்ற கடமைகளை ஆற்றுவதற்கு கருத்தும் களமும் கருவிகளும் எவ்வளவு இன்றியமையாத தேவைகளோ அந்த அளவுக்கு அவற்றை கையாளுவதற்குரிய ஆளுமை பண்புகள் நிறைந்த தலைவர்கள் அல்லது அமைப்பாளர்கள் மிகவும் இன்றியமையாத தேவைகளாக அமைவர். அதாவது அமைப்பை வழிநடத்தும் ஆற்றல் வாய்ந்த பொறுப்பாளர்கள் இருந்தால் மட்டுமே கருத்தும் களமும் கருவியும் செயலாக்கத்தை பெறும். கடமையாற்றும் ஆளுமை வாய்ந்தோர் இல்லையெனில் கருத்து, களம், கருவி, செயல் ஆகிய நான்கும் ஒரே நேர்கோட்டில் இயங்காமல் திரிந்து திசை மாறி போகும் நிலை உருவாகும். ஓர் அமைப்பை நிறுவனமயப்படுத்துவதில் செயலக வசதி, தொலைத்தொடர்பு வசதி, போக்குவரத்து வசதி, ஊடக வசதி மற்றும் பொருளாதார வசதி ஆகிய கட்டமைப்பு வசதிகள் மிகவும் தவிர்க்க முடியாத தேவைகளாகும். அதே வேளையில் அவற்றையெல்லாம் உருவாக்கவும் முறையாக இயக்கவும் ஆற்றல் வாய்ந்த ஆளுமை நிறைந்த பொறுப்பாளர்கள் அல்லது தலைவர்களை பெறுவது அல்லது வளர்த்தெடுப்பது இன்றியமையாததாகும். அதாவது ஆளுமை பண்புகளை கொண்ட தலைவர்களை உருவாக்குவதும் அமைப்பாக்குதல் அல்லது அமைப்பினை நிறுவனமயப்படுத்துதல் என்னும் நடவடிக்கையே ஆகும். தலைவர்களை உருவாக்கும் இத்தகைய நடவடிக்கையில் கற்றலும் கற்பித்தலும் என்கிற நடைமுறை கையாளப்படும். இது பயிற்றுவித்தல், பரப்புதல் போன்ற நடவடிக்கைகளின் வழி நிறைவேற்றப்படும். அமைப்பு என்னும் கட்டமைப்புக்குள்ளேயே பயிற்றுவித்தலுக்கும் பரப்புவதற்கும் உரிய கல்வி நிறுவனத்தை கட்டமைப்பதன் மூலம் பயிற்றுவித்தலையும் பரப்புதலையும் செய்ய முடியும். குடும்பம், சாதி, மொழி, இனம் மற்றும் மதம் போன்ற பல்வேறு சமூக நிறுவனங்களின் வழி தன் இயல்பாகவோ அல்லது திட்டமிட்ட நடைமுறைகளின் மூலமாகவோ கற்றலும் கற்பித்தலும் நடைபெறும். அதே வேளையில் வரையறுக்கப்பட்ட கல்வி திட்டங்களை திட்டமிட்டு கட்டமைக்கப்பட்ட பயிற்சி நிறுவனங்களின் மூலமாகவும் இத்தகைய கற்றலும் கற்பித்தலும் தொடர்ந்து நிகழ்தல் வேண்டும். அமைப்பியல், கருத்தியல், செயல்பாட்டியல் மற்றும் ஆளுமையியல் உள்ளிட்ட இன்ன பிற இயங்கியல் தொடர்பான அனைத்தையும் பயிற்றுவிப்பதற்குரிய கட்டமைப்பு வசதிகளை கொண்ட பயிற்சி நிறுவனங்களையும் அவற்றை திறம்பட இயக்கிடும் ஆற்றல் வாய்ந்த வல்லுநர்களையும் உருவாக்குதல் மூலமே கற்றலையும் கற்பித்தலையும் தொய்வின்றி அடுத்தடுத்த தலைமுறைகளுக்கு முன்னெடுத்துச் செல்ல முடியும். அத்துடன் அமைப்பாக்கப்பட வேண்டிய மக்கள் திரளை அரசியல் படுத்துவதற்கும் அல்லது அவர்தம் ஆதரவையும் பங்களிப்பையும் மென்மேலும் பெருக்குவதற்கும் தோழமை சக்திகளை வென்றெடுப்பதற்கும் ஏற்ற வகையில் அமைப்பின் நிலைப்பாடுகள், செயற்பாடுகள் உள்ளிட்ட யாவற்றையும் பரப்புவதற்குரிய ஊடக நிறுவனங்களை கட்டமைப்பதும் அவற்றை வெற்றிகரமாக இயக்கிடும் திறன் வாய்ந்த சிந்தனையாளர்களை, படைப்பாளர்களை, தொழில்நுட்ப வல்லுநர்களை, இதழியலாளர்களை, கலைஞர்களை இவை போன்ற இன்னபிற ஆற்றலாளர்களை தெரிவு செய்வதும் அல்லது உருவாக்குவதும் கற்றலுக்கும் கற்பித்தலுக்குமான மிக இன்றியமையாத தேவைகளாக அமையும். அமைப்பின் முன்னோடிகளை சோர்வின்றி இயக்குவதற்கும் களப்பணியாளர்களை அச்சமின்றி செயற்பட வைப்பதற்கும் அவ்வப்போது எழும் அல்லது எழுப்பப்படும் ஐயங்களை அல்லது குழப்பங்களை தெளிவுபடுத்தி தேக்க நிலை உடைத்து அமைப்பை முன்னோக்கி வழிநடத்துவதற்கு தொடர்ச்சியான பரப்புதல் பணிகள் தேவையாகும். பேச்சு, எழுத்து, பாடல், இசை, கூத்து, திரைக்கலை, கவிதை, ஓவியம், சிற்பம் உள்ளிட்ட பல்வேறு வடிவங்களில் பரப்புதல் பணிகளை மேற்கொள்வதற்கேற்ற வகையில் அச்சு ஊடகங்கள், ஒளி அலை ஊடகங்கள், காட்சி ஊடகங்கள் மற்றும் கணினி உள்ளிட்ட அனைத்து வகை மின்னணு ஊடகங்கள் யாவற்றையும் கையாள வேண்டியது ஓர் அமைப்பின் தவிர்க்க முடியாத தேவையாகும். அதாவது அனைத்து கட்டமைப்பு வசதிகளுடன் கூடிய பல்வேறு ஊடக நிறுவனங்களின் வழி கற்றலையும் கற்பித்தலையும் நடைமுறைப்படுத்துதல் வேண்டும். வெகுமக்களை ஈர்க்கும் வீரியமிக்க பேச்சாளர்கள், கருத்தை கவரும் கவிதைகள் படைக்கும் பாவலர்கள், எளியோரையும் வீறு கொண்டு எழுச்சி பெற வைக்கும் எழுத்தாளர்கள், அடித்தட்டு மக்களையும் அணிதிரட்டும் ஆளுமை கொண்ட ஆடல் பாடல் கலைஞர்கள், காட்சி ஊடகங்களின் வழி கருத்தை பரப்பும் படைப்பாக்க திறனாளர்கள், வலைதளங்களின் ஊடாக உழைக்கும் வர்க்கத்தை ஓரணியில் வளைத்திடும் வல்லுநர்கள் மற்றும் இவை போன்ற சிறப்பு திறன்களை பெற்ற செயல் வீரர்களை தேடி பெறுவதும் அல்லது திட்டமிட்டு பயிற்றுவித்து வளர்த்தெடுப்பதும் அமைப்பின் கற்றலுக்கும் கற்பித்தலுக்குமான கடமைகளாகும். இவை அடுத்தடுத்த தலைமுறைகளுக்கும் தொடரும் வகையில் நிறுவனமயப்படுத்துதல் வேண்டும். இத்தகைய செயற்பாடுகளின் ஊடாக அமைப்பை வழிநடத்துவதற்கும் வலுப்படுத்துவதற்கும் உரிய வல்லமை வாய்ந்த முன்னோடிகளை அல்லது தலைவர்களை வளர்த்தெடுப்பது அமைப்பாதல் நடவடிக்கையின் மிக இன்றியமையாத தேவையாகும். மக்களை சந்திப்பதும் மக்களை நேசிப்பதும் மக்களோடு இயைந்து மக்களுக்காக பாடாற்றி மக்களை திரட்டுவதும் போன்ற களப்பணிகளின் மூலமாக போராட்டங்களின் ஊடாக மக்களிடமிருந்து கற்றுக்கொள்வதும் கற்றதை மக்களுக்குரிய தேவையின் அடிப்படையில் கற்பிப்பதும் ஆளுமை திறம் வாய்ந்த தலைவர்களை வார்த்தெடுக்கும்.
மக்களிடமிருந்து கற்றுக்கொள்வதுடன் கட்டமைக்கப்படும் பயிற்சி நிறுவனங்கள், ஊடக நிறுவனங்கள் போன்றவற்றின் மூலமாகவும் அமைப்பை வழிநடத்துவோர் அனைவரும் கற்பதும் கற்பிப்பதும் ஒரு தொடர்ச்சியான இயக்கமாகவே நடந்தேற வேண்டும். கற்றலும் கற்பித்தலும் கடமையாதல் வேண்டும். அந்த கடமையில் தலைவர்கள் உருவாதல் வேண்டும். அமைப்பாய் திரள்வோம் காணொளி உங்கள் இணையதளத்திற்கு நேரடியாக வந்தடைய சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.